ஹலோ மக்களே, Mookatha Muttonsலேருந்து இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கத்திகளை எப்படி தீட்டுறாங்கன்றதை பார்ப்போம். நம்ம கறிக்கடைக்கு யூஸ் பண்ணுற கத்திகளை எப்படி தீட்டுறாங்க, அதை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றதை பார்ப்போம். அதுவும் இல்லாமல் நம்ம புது கத்தி வேறு வாங்கியிருக்கோம். அந்த கத்தி இந்த கத்தியும் எப்படின்றதையும் பார்ப்போம். வாங்க மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்பு, ஆட்டு பண்ணைகள் எப்படி வைப்பது, ஆட்டு பண்ணைகளை எப்படி மெயின்டைன் பண்ணுவது, கறிக்கடை பிஸ்னஸ்கள் எப்படி நடக்குது, இது போன்ற வீடியோஸ்களுக்கு தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க மக்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கத்தி தீட்டுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கறிக்கடை கத்திகள்ன்றது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு பொருள். நம்ம கறிக்கடைக்கு ரொம்ப முக்கியமானது இந்த கத்தியும் கட்டையும் தான். கத்திகள் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வெட்ட வெட்ட அது வந்து அதோட பதங்கள் வந்து கம்மியாகிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா கறிகள் வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா கத்திகளை தீட்டிடுவாங்க. அப்படி தீட்டினா தான் வந்து கறி வெட்டும் போது வந்து பீஸ் நல்லா துண்டு துண்டாக தெளிவாக விழுகும். இப்போது கத்திகளில் சரியான பதங்கள் இல்லாட்டி நம்ம வெட்டுற பீஸு சரியாக விழுகாது, நம்மளுக்கும் வேலை பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இந்த கத்திகளை எப்படி தீட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஒரு சீனி கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நொறுங்குற கல், அந்த கல்களை வந்து இந்த ஒரு பெரிய பாறை மேலே அடித்து கத்தியில் வச்சு லைட்டாக நொறுக்கிடுவாங்க. அந்த துகள்கள் கிடக்கும்ல, அந்த துகள்கள் மேலே வச்சு உரசுவாங்க. அப்போ வந்து கத்தி நல்லா ஷார்ப்பாகும். கத்திகளை வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரையும் கொஞ்சம் தீட்டினா நல்லாயிருக்கும். அந்த வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது சாரி, அந்த சில்வர் கலரில், அதுதான் வந்து கத்தி தீட்டப்பட்ட இடம். நம்ம அந்த கீழே தான் நம்ம யூஸ் பண்ணவே போகிறோம். அதனால் கீழே தான் நம்மளுக்கு ஷார்ப்பாக இருக்கணும். நீங்கள் பாருங்களேன், அந்த கல்லுகள் மேலே வச்சு கத்திகளை நல்லா உரசுவாங்க. இங்கிட்டு ஒரு 2 நிமிஷம், அங்கிட்டு ஒரு 2 நிமிஷம். இப்படி டெய்லி நம்ம கத்திகளை வந்து நல்லா தீட்டி வச்சிட்டோம்டா கத்தி அது பாட்டுக்கு பதமாக இருக்கும். இந்த கத்திகளை எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலான்னு கேட்டிருந்தீங்க. நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். நம்ம எவ்வளோ அதிகமாக கறிகள் வெட்டுறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கத்திகள் வந்து ஷார்ப்னஸ் குறையும். நம்ம கத்திகளை வந்து கடைகளுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ஒரு 7 மாதம் 6 மாதம் அந்த லெவலில் நம்ம கத்திகளை யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம இங்கே சர்வீஸ் பண்ண கொடுத்துருவோம். அதாவது கத்திகளை துவையிறதுன்னு சொல்லுவாங்க இந்த கறிக்கடை லாங்குவேஜில் சொல்லணுன்னா. எப்படி சொல்கிறதுனா, அந்த கத்திகளை வந்து திருப்பி ரீஹீட் பண்ணி ரீஒர்க் பண்ணி அதை கொஞ்சம் லைட்டாக ஷேப்பை மாற்றி இன்னும் அந்த கடைசியில் வந்து இன்னும் நல்லா ஷார்ப் ஆக்குவாங்க. அது ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் நம்ம கத்திகளை யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ரீஒர்க் பண்ணணும். நம்ம கத்திகள் வந்து எங்கே வாங்குகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் லோக்கல்லையே அந்த பட்டறை வச்சுருப்பாங்க, அங்கே இல்லாட்டி சந்தைகளில் வாங்கிக்கிடுவோம். இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு 3 கத்தி வாங்குகிறோம். அதை நான் அந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு காட்டுறேன். அந்த 3 கத்திகள் வந்துமே நம்ம தர்மபுரியில் சொல்லி அங்கேருந்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கினோம். அடித்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டும் ஒரே உருக்கு தானே. இது சூர்யா அடிச்சு காட்டுங்கண்ணே அடுத்து.
பிடிக்கிறாப்பா பவன். வெட்டுறதுக்கெல்லாம் முடியாதுப்பா.
எவ்வளோ வேணா போட்டுக்கோங்க சூரி.
அண்ணன் வந்து இப்போ சூரி கத்தியை தீட்ட போகிறாரு. முன்னாடி தீட்டினது வந்து வெட்டு கத்தி, இது வந்து சூரி கத்தின்னு சொல்லுவோம். இந்த கத்தி வந்து கறிகளை கழிக்கிறதுக்கு, இந்த ஆடு காலை கழிக்கிறதுக்கு, இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுவோம். இதையுமே நல்லா தீட்டி வச்சாதான் வந்து பதமாக இருக்கும், வேலை செய்ய நல்லாயிருக்கும்.
கத்தி மட்டும் ஒரு சின்ன கத்தி மட்டும் வாங்கிட்டோமாக்கா. சரியா? இது வாங்கி கிட்டத்தட்ட 5 வருஷம் மேலே ஆச்சாப்பா.
நோம்புக்கடாலாம் டக்கு நல்லா வெட்டலாம் நான்.
இந்த மாதிரி கத்தி சின்ன கத்தி வாங்கி ஏகப்பட்ட நாள் ஆச்சுங்க. 100 ரூபாய்க்கு.
இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுற கத்தி தான். இந்த மேலே இருக்குது பார்த்தீங்க, அதை வந்து பழைய கத்திகள், இப்போ புது கத்திகள் 3 வாங்கியிருக்கோம். அந்த பழைய கத்திகளுக்கும் புது கத்திகளுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, பழைய கத்திகளை விட இது கொஞ்சம் சைஸ் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பழைய கத்திகளுக்கும் புது கத்திகளுக்கும் அந்த கேப்பை பாருங்கள். அதை விட இது வந்து லென்த்தில் இவ்வளோ தூரம் பெருசாக இருக்குது. இந்த கத்திகள் பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். சும்மா சாம்பிளுக்கு தான் வாங்கியிருக்கோம். அந்த கத்தி எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணுறதுக்காக. ஆனால் நல்லாயிருக்கு. அதனால் இன்னும் ஒரு 4-5 கத்தி ஆர்டர் போட போகிறோம். இந்த கத்திகள் வந்து 750 ரூபா ரேட்டில் வருது. நம்ம பழைய கத்திகள்லாம் பார்த்திங்கன்னா சந்தையில் 350 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா வரையும் வாங்கினோம். ஆனால் இந்த கத்திகள் வந்து 750 ரூபானாலும் ரொம்ப ஒரு ஒர்த்தாக இருக்குது. இந்த கத்திகள் வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் தரேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் அவங்கள காண்டாக்ட் பண்ணி, இல்லை கால் பண்ணி கூட அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த கத்திகள் வந்து உண்மையிலேயே ஆனால் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது.